Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாருக்கு ஜோடியாக மீனா சேர்ந்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் அஜித்குமார் மீனா கூட சேர்ந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. மூணு படமா? அப்படியாப்பா, என்னென்ன படம் அப்படிங்கிறத பார்க்க ஆர்வமாக இருக்கா? எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அஜித்குமாரோட இருபத்தெட்டு வயசில் ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படம் மூலமாக அஜித் கூட மீனா ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இதில் மாளவிகாவும் நடிச்சிருக்கிறாங்க. இதில் மெயின் ரோலாக பார்த்தீங்கன்னா மீனாவும் அஜித்தும் கார்த்திக் நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு மும்முனை காதல் கதையாக ஒரு வெளிவந்திருக்குங்க. அது அதுக்கடுத்த படம் ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அஜித்குமாரோட முப்பதாவது வயசில் சிட்டிசன் படம் மூலமாக மீனா ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்திருக்காங்க அஜித்குமார் கூட. இதில் வசுந்தரா தாசும் நடிச்சிருக்காங்கங்க. இந்த படம் எப்படி இருக்குது, எப்படி நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் பாட்டு எல்லாமே செம சூப்பராகவே இருக்குங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா மூணாவது படத்தை பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில், அதாவது அஜித்குமாரோட முப்பத்தோராவது வயசில் வில்லன் படம் மூலமாக மூணாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க நம்ம மீனா. இந்த மூணாவது முறையாக இணைஞ்ச படத்தில் பார்த்தீங்கன்னா கிரணும் ஜே ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதாவது அஜித் ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஜித்குமார் டபுள் ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார் கூட மீனா ஜோடி சேர்ந்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அஜித் கூட பார்த்திங்கன்னா கிரண் ஜே ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து அஜித்குமார் வந்து சிவா விஷ்ணு அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கல்லிடைக்குறிச்சி சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.